Varunkumar ஒரு இந்திய காவல் பணியாளர். அவர் வரம்பு மீறி பேசினார். அதை நம்ம ஏற்கனவே எதிர்க்கிறோம். இன்றைக்கு தம்பி முல்லை பெரியார் அணையில பராமரிப்பு பணிகளுக்கு பொருள்கள் கொண்டு போனால் கேரளா காவல்துறை தடுத்து நிறுத்து. செந்தமிழர் சீமான் இந்த முல்லை பெரியார் அணைக்கு மிகப்பெரிய களமே அமைத்திருக்கணும். உடனே நாங்க தான் அமைக்கணுமா அப்படின்னா செந்தில் மல்லர் பேசிட்டாருன்னு கண்டன அறிக்கை கொடுக்குறீங்க. PR பண்ணி எவ்வளவு பெரிய சிக்கலை தூக்கிட்டு போய் போராட்டம் நடத்துற, இதெல்லாம் நீங்க பேசணும். வா நேருக்கு நேர் மோதி பார்ப்போம்னா வீரலட்சுமி கணவர் நேருக்கு நேர் கூப்பிட்டாரு, போய் மோதிட்டீங்களா? திருச்சியில வருண்குமார் அலுவலகத்துக்கு முன்னால ஆயிரக்கணக்கான கூட்டியை முற்றுகையிடுங்க, போராட்டம் நடத்துங்க, அவரை அம்பலப்படுத்துங்க. பேசுகிறது தமிழ் தேசியம், தமிழ், தமிழன், தமிழ்நாடு, நாம் தமிழர். சரி, நீங்க திராவிட வழியில தானே பேசிட்டு இருப்பீங்க. வருண்குமார் மோதி இந்த வருண்குமார் தலைமை அமைச்சர் முன்னிலையில பேசினதுலையும், ரவீந்திரன் துரைசாமி அழைத்து கொண்டு ரஜினிகாந்த் சந்தித்ததுலையும், அண்ணாமலை சீமானை ஆதரித்து பேசுவதும், நாம் தமிழர் கட்சி தேவை என்பதும், தமிழ் இதில் என் தம்பி பேட்டி கொடுத்திருக்காரு. அதே போல அரசியலையும் பற்றி பேசுறோம். அரசியலை பற்றி பேசுறது இவ்வளவுதான் இப்போது சொல்ல முடியும். அப்ப அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்க்கிற ரஜினிகாந்த் உங்களை வலியுறுத்தினாரா? சீமானுக்கு தெரியும் நான் இப்படி பேசுவேன்னு, அதனாலதான் என்னை பக்கத்தில் வச்சுக்கிட மாட்டேங்காரு. சாட்டை துரைமுருகன் சட்டப்படி நாங்கள் சட்டையை கலத்தி போடுவோம்ங்காரு. உன்னுடைய சிக்கல் பூரா அவர் கையில் இருக்கு.
நாம் தமிழரோட வளர்ச்சியை ஐயா viyanarasu அவரால் வந்து தாங்கிக்க முடியல.
தம்பி, பதவி கிடைக்கிற கட்சியை நான் உதறி விட்டுருக்கேன் தம்பி. தங்கத்துறை ஒரு பேரு, ஒரு அரசு அதிகாரியை வேலை பார்த்தார் தம்பி. பெற்ற மகளை கட்டி கொடுக்க முடியாம இன்னைக்கு அந்த பிள்ளை தஞ்சாவூர்ல குப்பை பிறக்கிறா தம்பி. உங்களை மாதிரி லட்சக்கணக்கில் புலம்பெயர் தமிழர்கிட்ட வாங்கிட்டு சொகுசுக்காரில் போயிட்டு இருக்கோம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா viyanarasu அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கிறேன்.
நீங்க பார்த்திருப்பீங்க, கடைசி ஒரு வார காலமாக, குறிப்பா கடந்த 3 நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கும் திமுகவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நடுவுல பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களோட பெயரும் அடிபட்டிருக்கு. திருமாவளவன் ஒரு கட்டத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை மறுப்புகளை தெரிவித்து அவர் திமுகக்கான ஆதரவு நிலைப்பாட்டை கொடுத்திருக்காரு. தொடர்ந்து பல ஊடகங்கள்ல, வலைதளங்கள்ல, பொதுத்தளங்கள்ல தவெக தலைவர் விஜய் அவர்களை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் களம் நம்ம எதிர்பார்க்காத விதத்துல சூடு பிடிச்சிருக்கு. உதயநிதி ஒரு பக்கம் பேசுறாரு, இன்னொரு பக்கம் விஜய் பேசுறாரு, ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, திருமா பேசுறாரு, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் பேசுறாரு. இது தொடர்ந்து நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க. ஆனா எப்போதுமே ஒரு பிரச்சனை வரும்போது பேசும் நாம் தமிழர் கட்சி இப்போ இதை குறித்து பேசல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களோட பிரச்சனை வேற ஒண்ணு இருக்கு. இந்த ஒரு கேள்வியை நான் வைக்க நினைக்கிறேன், இது என்ன பிரயோஜனம் இருக்கும் நாம் தமிழருக்கு?
பொதுவாக தம்பி, திராவிட கட்சிகளே சிக்கல் இல்லாத சிக்கல்களை ஊதி பெருக்கி பேசு பொருளாக்கி உண்மையான மக்கள் நலன் சார்ந்த அரசியல் நோக்கங்களை திசை திருப்புவது மடைமாற்றுவது தான் அவங்களுடைய 70 ஆண்டு கால அரசியல். அதே போல தான் இப்போது தமிழ் தேசியம் பேசினாலும் கூட நாம் தமிழர் கட்சி இப்போ வருண்குமார் ஒரு இந்திய காவல் பணியாளர், அவர் வரம்பு மீறி பேசினார். அதை நம்ம ஏற்கனவே எதிர்க்கிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம்.
ம்.
இரண்டாவது, அந்த மாதிரி இந்திய காவல் பணியாளர்கள் மாநாடு என்பது சண்டிகார் நடைபெற்ற இவர் பேசின பிறகு நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னால் எத்தனையோ 4 மாநாடு நடைபெற்றது அவரே சொல்கிறார், நமக்கு தெரியாது. அப்போ அங்கே போய் இருந்து அதுலேயும் நாட்டின் தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்ற வலிமை மிக்கவர்கள் அவங்க என்ன முழுமையாக பங்கெடுத்தாங்களா, தொடங்கி வச்சுட்டு போயிட்டாங்களா?
ம்.
அந்த நிகழ்ச்சியில் இவர் பேசினது இவர் பேசியிருக்க கூடாது ஒன்று. அப்படியே பேசினாலும் அதை கமுக்கமாக வைத்திருக்கணுமே தவிர வெளிப்படையாக இந்தியா முழுவதும் ஊடகங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நம்ம ஏற்கலை, கடுமையாக கண்டிக்கிறோம். ஆனால் எப்படி இன்றைக்கு தம்பி முல்லை பெரியார் அணையில் பராமரிப்பு பணிகளுக்கு பொருள்கள் கொண்டு போனால் கேரளா காவல்துறை தடுத்து நிறுத்திட்டான். நமக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. 142 அடி தண்ணியை உயர்த்தணும். ஒரே ஒரு முறை தான், ஒரு முறையோ இரு முறையோ உயர்த்தணும். அப்போ 140 39 குறைச்சிடும். குறிப்பாக திமுக ஆட்சியில் 142 அடி ஏற்றவே இல்லை, எடப்பாடியார் ஏற்றி கட்டினார்.
சரி. ம்.
அது நமக்கு தேசிய சிக்கல், தமிழ் தேசிய சிக்கல். இப்போ அந்த சிற்றணை நான் அணைக்கு போனவன், தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதான் அமைச்சர் துரைமுருகன் போயிருக்காரு. அந்த பகுதியை நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்லாம் போவாங்க, அதிகாரிகள் போவாங்க. இவர்களை தாண்டி ஒரு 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 உழவன் ஒரு தமிழன் போனால் நான் ஒருவன் தான் போனேன். தடை மீறி போயிட்டு 2020 படமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியிட்டேன். அந்த சிற்றணையை வந்து வலிமைப்படுத்தணும். இதை மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கப்பட்ட பணி. அதை மட்டும் வலிமைப்படுத்திட்டா உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 152 அடி தண்ணியை நம்ம கொள்ளளவு நிறுத்தலாம். 3 லட்சம் ஏக்கருக்கு நமக்கு தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் வரைக்கும் நமக்கு தண்ணி கொண்டு போகலாம். இப்போ அந்த சிக்கல் இருக்கு. அதை திசை திருப்போது போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் விஜய் மீது தாக்குதல் தொடுப்பதும், விஜய் வந்து அவங்கள தாக்குதல் தொடுப்பதும், செந்தமிழர் சீமான் இந்த முல்லைப்பெரியார் அணைக்கு மிகப்பெரிய களமே அமைத்திருக்கணும்.
ம். சரி.
உடனே நாங்கள் தான் அமைக்கணுமா அப்படின்னா பிஆர் பாண்டியன் போய் போராடுறாருல, உழவர் அமைப்புகளை திரட்டி நீங்க குறைந்தபட்சம் பிஆர் பாண்டியன் போடுறதுக்கு ஆதரவு தெரிவிச்சு அறிக்கை கொடுக்குறீங்களா? செந்தில் மல்லர் பேசிட்டாருன்னு கண்டன அறிக்கை கொடுக்குறீங்க, சரி நம்ம ஏற்கிறோம்.
ஆமா.
பிஆர் பாண்டியன் எவ்வளவு பெரிய சிக்கலை தூக்கிட்டு போய் போராட்டம் நடத்துறாரு, ரெண்டாவது போராட்டம் நடந்துட்டு அப்ப அந்த போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறது, நாங்களும் போறோம், இதெல்லாம் நீங்க பேசணும். இதை விட்டுட்டு அவர் வருண்குமார் அப்படி பேசிட்டாரு வா இதெல்லாம் தம்பி நடைமுறை சாத்தியமா? ஒரு தலை எந்த அரசு சீமானை தவிர என் தம்பி தான், உரிமையோடு சொல்றேன், அன்போடு சொல்றேன். எந்த இப்ப ஐயா பழ நெடுமாறன்ட்ட நீண்ட காலம் பழகி இருக்கிறேன், கடுமையாக கலைஞர் மீது விமர்சனம் வைப்பார்.
ம்.
அதே போல அவர் கவிதை நடையில நெடுமாறனை தாக்கி எழுதுவார் முரசொலியில். ஆனா நாகரிகமா இருக்கும், பண்பாடா இருக்கும், வரம்பு மீற மாட்டாங்க. வா நேருக்கு நேர் மோதி பார்ப்போம்னா, இப்ப நம்ம வீரலட்சுமி கணவர் நேருக்கு நேர் கூப்பிட்டாரு, போய் மோதிட்டீங்களா? வாய்ப்பா தம்பி, நடைமுறை சாத்தியமா? சமுதாயம் அதை ஏற்குமா? நேருக்கு நேர் மல்லு கட்ட முடியுமா? அப்ப அவர் கூப்பிடலாமா? நீங்க என்ன செய்யணும்? இடும்பவனம் கார்த்திக் போய் புகார் கொடுத்தார் காவல்துறை தலைவர்கிட்ட.
ம்.
அந்த புகாரின் அடிப்படையில் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். திருச்சியில் போடுங்க ஆர்ப்பாட்டம். விஜயலட்சுமி புகார் கொடுத்தா, யாரு எந்த விஜயலட்சுமி? பெங்களூர் நீங்க வளசரவாக்கத்தில் ஆயிரக்கணக்கான பேரை கூட்டினீங்கல்ல, திருச்சியில் வருண்குமார் அலுவலகத்துக்கு முன்னால ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி முற்றுகையிடுங்க, போராட்டம் நடத்துங்க, அவரை அம்பலப்படுத்துங்க. அதை விட்டு விட்டு முல்லை பெரியாறுல உயிர் சிக்கல் அது, அதை விட்டுட்டு தம்பி 10 நாட்களுக்கு முன்பு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா போய் நாட்டின் தலைமை அமைச்சரை பார்த்துருக்காரு தம்பி. பார்த்து உட்கார்ந்து பேசி மேகதாது அணையை கட்ட எங்களுக்கு அனுமதி தாங்கங்கிற இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. விரைவில் அனுமதி தருவார்கள்னு. அது இல்லவோ தமிழ் தேசிய சிக்கல். PR Pandian Mekedatu அணை கட்டக்கூடாது, அதுக்கு பதிலாக ராசிமணல் அணை கட்டும். 54 முதலமைச்சர் காமராஜர் அடிக்கல் நாட்டினது. இந்த ராசிமணல் அணையை கட்டி விட்டா இதுல இருந்து உங்களுக்கு தேவையான தண்ணியை நீங்க எடுத்துக்கங்க. பெங்களூர் குடிநீர் தானே வேணும், ராசிமணல் அணை கட்டுறோம், குழாய் வச்சு கொண்டு போங்க. காளேஸ்வரம் அணை திட்டம் எவ்வளவு பெரிய அணை திட்டம் தெலுங்கானால சந்திரசேகர ராவ் நிறைவேற்றலையா? 40 லட்சம் ஏக்கருக்கு பாசனம் செய்து கொடுக்கலையா? ராசிமணல் எடுத்துக்காங்கிறாரு. தமிழ் தேசிய பேரியக்கத்தில் மணியரசன் 2 அணையும் கட்டக்கூடாதுங்க, அவர் போகாத ஊருக்கு புரியாத வழியை கட்டுறாரு.
ஆமா.
அப்ப செந்தமிழர் சீமான் என்ன செய்யணும்? மேகதாது அணை திட்டம் அதை கையில் எடுத்து அரசியல் செய்யணும். முல்லை பெரியார் அணை இன்னைக்கு மறிச்சிட்டான், வல்லக்கடவு வழியா கொண்டு போயிட்டு இருந்திருக்காங்க பொருளை மறிச்சிட்டான். ஒரு பராமரிப்பு பணிகளுக்கு அந்த பொருளை கொண்டு போக தடை வைக்கணும். எவ்வளவு பெரிய தமிழ் தேசிய சிக்கல், அதெல்லாம பார்க்கணும். அதை விட்டுட்டு திராவிட பேசுகிறது தமிழ் தேசியம், தமிழ், தமிழன், தமிழ்நாடு, நாம் தமிழர். சரி, நீங்க திராவிட வழியில தானே திசை திருப்பீங்க. வருண்குமார்ட்ட மோதிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
வருண்குமார்ட்ட மோதுறதுனால என்ன அரசியல் நன்மை நமக்கு கிடைக்க போகுது? தமிழ் மொழிக்கு கிடைக்க போதா? தமிழ் இனத்துக்கு கிடைக்க போதா? தமிழ் நாட்டுக்கு கிடைக்க போதா? இல்லை நெற்களஞ்சிய பகுதிக்கு காவிரியில் தண்ணி வரப்போதா? இல்லை உங்க சிவகங்கைக்கு முல்லைப்பெரியார் தண்ணி வரப்போதா? எடுக்க வேண்டிய சிக்கல்கள் எடுத்த மக்கள்கிட்ட பேசாம ஒரு புகார் கொடுத்தோம், அவ்வளவுதான், முடிச்சிட வேண்டியதானே. இதுல மிகப்பெரிய அரசியல் உள்நோக்கம் இருக்கு. இந்த வருண்குமார் பேசினதுல, இந்த வருண்குமார் அங்கே தலைமை அமைச்சர் முன்னிலையில பேசினதுலையும், ரவீந்திரன் துரைசாமி அழைத்து கொண்டு ரஜினிகாந்த் சந்தித்ததுலையும், இப்ப அவர் பிரிவினைவாத பேசுறாங்க, இந்த கட்சியை தடை செய்யணும்னு வருண்குமார் பேசுறாரு.
ம்.
தம்பி, நாட்டின் பாரதிய ஜனதா கட்சி அரசு இருக்கு, அந்த கட்சியுடைய தமிழ் மாநில தலைவர் என்ன பேசுறாரு?
சரி. ஆமா.
அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தேவை, சீமான் நல்லா தமிழ் பேசுவாரு, தமிழ் தளத்தில் நல்லா பேசுறாரு என்று அவர் மறுக்கிறார். நீங்க என்ன ஒப்பிட்டு பாருங்க.
அப்படியே கூட்டணிக்கான வாய்ப்புகள் அமைகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு.
அதாவது தம்பி, RSS இயக்கத்தை பற்றி திராவிடர் கழகத்தவருக்கு நல்லா தெரியும். விடுதலை ராஜேந்திரன் 79 RSS ஒரு அபாயம்னு புத்தகம் போட்டார். அதெல்லாம் படித்தவர் நாங்க.
ம்.
சீமான் படித்தாரா என்னன்னு எனக்கு தெரியாது, நாம் தமிழர் பிள்ளை படித்தாங்க தான். அதே போல் அதுக்கு பிறகு இப்போ 2002-04 நம்ம ஐயா பழ நெடுமாறன் சிறைக்குள்ளேருந்து ஒரு பெரிய ஆவணம் தயார் பண்ணி நாட்டு மக்கள் கொடுத்துருக்காரு. அவர் அண்ணாமலை வாழ்த்தி பேசினாருன்னு அவரை குறை சொல்லுவாங்க. உருவாகாத இந்திய தேசியமும் உருவான இந்து பாசிசமும் மிகப்பெரிய 800 பக்க புத்தகம். இதெல்லாம் படித்தவர்களுக்கு தான் தெரியும் RSS இந்த இந்துத்துவ அமைப்பு எந்த புற்றுக்குள்ள எந்த பாம்பை வைத்திருக்கோம்னு இந்த புத்தகங்களை படித்தவங்களுக்கு தான் தெரியும். அண்ணாமலை சீமானை ஆதரித்து பேசுவதும், நாம் தமிழர் கட்சி தேவை என்பதும், வருண்குமார் நாட்டின் தலைமை அமைச்சர் முன்னிலையில பிரிவினைவாதம் பேசுகிற கட்சி கண்காணிக்கப்பட வேண்டும் என்கிற கண்காணிக்கிறது தான் 1000 உளவுப்படை இருக்க.
ஆமா.
ஒரு அரசியல் கட்சியை கண்காணிக்கிறதுக்கு தமிழ்நாடு அளவுலையும் உளவுப்படை இருக்கு, ஒற்றுப்படை இருக்கு, இந்திய அளவுலையும் உளவுப்படை இருக்கு, ஒற்றுப்படை இருக்கு. வருண்குமார் அங்கே ஏன் கண்காணிக்கணும்னு பேசுனாரு? அப்படி பேசுறதுக்கும் ரவீந்திரன் துரைசாமி RSS தமிழ்நாடு சார்பாளராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக ஆதரிக்கிறார். அது தப்பு கிடையாது, நம்ம அவரை எதிர்க்கிறோம். ஒளிவு மறைவர் ஆதரிக்கல. நாம் தமிழர் கட்சி முதலமைச்சர் வேட்பாளராக சீமானை அறிவித்து விட்டு பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டணி சேரணும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கார், வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அவர் போய் ரஜினிகாந்தை பேசுறதுக்கும், நேற்று கூட தமிழ் இந்தில என் தம்பி பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
வந்து 2.5 மணி நேரம் நாங்கள் திரை உலகத்தை பற்றி பேசுகிறோம், அதே போல் அரசியலையும் பற்றி பேசுகிறோம்.
ஆமா.
அரசியலை பற்றி பேசுறது இவ்வளவுதான் இப்போது சொல்ல முடியும். அப்போ அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
என்ன பேசியிருக்காங்க?
நான் கேட்கிறேன், ஒரு தமிழனா கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்க்கிற ரஜினிகாந்த் உங்களை வலியுறுத்தினாரா? உங்களை முதலமைச்சரா நான் பரிந்துரை பண்றேன். ஏன்னா நரேந்திர மோடிக்கும் ரஜினிகாந்துக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கு.
ம்.
பிஜேபியில் உள்ள தலைவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் நடிகர் ரஜினிகாந்துக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு. ரவீந்திரன் துரைசாமி அவர் அரசியல் ஆலோசகரா கலந்து பேசினவர் தானே, கட்சி தொடங்குகிறோம் என்ற.
ஆமா.
அப்ப ரவீந்திரன் துரைசாமிக்கு அவருக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கு. இப்ப சாட்டை துரைமுருகனை கூட்டிட்டு போயிருந்தா இந்த சிக்கலே இல்லை, இடும்பாவனம் கார்த்திகை கூட்டிட்டு போயிருந்தா இந்த சிக்கலே இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒருவர் இருக்காரு, தமிழ்நாட்டு குடிமகன் இல்ல, அவர் பிரிட்டிஷ் நாட்டு குடிமகன். அவரை கூட்டிட்டு போயிருந்தா சிக்கல் இருக்காது. ரவீந்திரன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில நாம் தமிழர் கட்சியை கொண்டு போகணும், சீமான முதலமைச்சர் வேட்பாளராக அந்த கூட்டணி அறிவிக்கணும். இப்ப அங்க என்ன நடக்குது, இந்த மகாராஷ்டிரா நடக்கு பாத்தீங்கல்ல, அறிவிக்கணும் என்று வெளிப்படையா சொன்ன ரவீந்திரன் துரைசாமி, பாரதிய ஜனதா கட்சியின் முழுமையான ஆதரவாளராக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நடிகர் ரஜினிகாந்த்.
ஆமா. ம்.
இது எல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க, என்னை தவிர யாரும் பார்க்க முடியாது தம்பி. சீமானுக்கு தெரியும் நான் இப்படி பேசுவேன்னு, அதனாலதான் என்னை பக்கத்தில் வச்சுக்கிட மாட்டேங்காரு. இதன் ஊடாக இப்ப எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அண்ணாமலை சீமான் ஆதரவா பேசுறாரு, நாம் தமிழர் கட்சி தேவைன்னு பேசுறாரு. ஆனா அண்ணாமலைக்கு பதில் வேறு ஒரு அந்த கட்சி தலைவரை போட்டா சிந்திக்கலாம் என்று சீமான் கருதுகிறதாக நான் நினைக்கிறேன். அவங்க மாமா ஒருத்தர் இருக்காரு, எங்க ஊருக்கார், நயினார் நாகேந்திரன். அவர் தமிழ்நாடு இப்ப சட்டப்பேரவை குழு தலைவர்.
ஆமா.
அவரை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக போட்டால், எங்க மாமாவை போட்டால் வினாக்குறி.
ம்.
இதன் என்னை தவிர யாரும் வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா சீமான் எந்த வழியில போவார்னு எனக்கு தான் தெரியும், பக்கத்தில் இருக்க யாருக்கும் தெரியாது. இந்த செய்தி போய் எங்க கவனத்துக்கு வருது. ரஜினிகாந்த் சந்திப்பு, ரவீந்திரன் துரைசாமி, வருண்குமார் அங்கே பேசுனது, அண்ணாமலை ஆதரவாக பேசுறது, நயினார் நாகேந்திரனுடைய காய் நகர்த்தல், எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்த்தா தமிழ் தேசிய சிக்கல்களை முற்றிலும் மடைமாற்றிவிட்டு எப்படி இப்போ நான் நாளை மறுநாள் கேரளா போகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அங்கே போகிறாரு.
சரி.
நம்முடைய கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனை சந்தித்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறார். அப்போ முல்லை பெரியார் சிக்கலை பேசுவாரா? பேசணும்ல. எங்கள் செண்பகவல்லி அணை திட்டத்தை பேசுவாரா? பேசணும்ல. நெய்யாற்றங்கரையில் சிக்கல் இருக்கு பேசுவாரா? நான் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தை பேசுவாரா? இதெல்லாம் அறிவிப்பு கொடுக்கணும்ல. மாண்புமிகு முதலமைச்சர் கேரளா செல்கிறார் என்ற அறிவிப்பு தான் வருது. இவ்வளவு சிக்கல் இருக்கு. அப்ப இது இந்த இப்ப சீமான் இதுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும். ஐயா நீங்க கேரளா போங்க, நாங்க வரவேற்கிறோம், ஐயா பெரியாருடைய நிகழ்ச்சியில் பங்கெடுத்துட்டு வாங்க, பெருமைக்குரிய செய்திதான். இதன் ஊடாக முல்லைப்பெரியார், செண்பகவல்லி அணை, நெய்யாற்றங்கரை பிரச்சனை இதெல்லாம் நீங்க பேசுங்க. பேசிட்டு ஒரு சுமூக தீர்வு காணுவதற்கான வழிவகுக்க வேண்டும். இதை நாங்கள் வலியுறுத்துறோம். இதையெல்லாம் சீமான் பேசணும். அதை விட்டுட்டு வருண்குமார் வா மோதி பார்ப்போம்னா சரி, அவர் சட்டை கழுத்து போட்டு வந்துட்டாரு, மோத முடியுமா? சமுதாயம் ஏற்குமா?
ஐயா, அவர் கராத்தே கற்றவர் சீமான் அவர்கள்.
யாரு?
அவரே சொல்லுவாரு, நான் பிளாக்
கராத்தை விட கூடுதலான சண்டை வருண்குமார் கற்றிருப்பார். தம்பி, அது நடைமுறை வாய்ப்பா தம்பி. சிலம்புல பெரிய வீரர், கராத்தேல பெரிய வீரர். சரி, அப்ப அந்த வீரலட்சுமி கணவர் கூப்பிட்டார்ல, நீங்க போனீங்களா?
போல.
நான் நேரத்தை குறிங்க விஷயமா இல்லை, நான் நீங்கள் நேரத்தை மட்டும் குறிங்க, இடத்த நான் குறிக்கிறேன். அப்புறம் எவனும் அடிச்சு விட்டான், மண்டை உடஞ்சி போச்சு. அது வேற செய்தி. அது நகைப்புக்குரிய வீரலட்சுமி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கா, என் கணவன் அடிச்சு விட்டாங்க அடிச்சு விட்டாங்கன்னு. அப்போ சாதாரண அவரை போல் ஒரு மனிதர்கிட்ட அடி வாங்குற மனிதன் சீமான அரைகோல் எடுத்து கூப்பிடலாமா சண்டைக்கு? அது எப்படி பிழையானதோ அதே போலதான் வருண்குமாரை நேருக்கு நேர் மோதி விடுவோம்னு சொல்வதும் பிழை. அதே மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் எச்சரிக்கையாக பேசணும். சட்டப்படி நாங்கள் சட்டையை கலத்தி விடுவோம்ங்காரு. உன்னுடைய சிக்கல் பூரா அவர் கையில் இருக்கு. என்ன குரல் பதிவு, அது மோனிஷா தமிழச்சி விவகாரம் எல்லாம் உளவுத்துறை ஒற்றுத்துறை பார்த்துக்கிட்டு இருக்கு தம்பி. நாம் தமிழர் கட்சியை நீங்கள் வந்து முறையான, நேர்மையான, உண்மையான, வாய்மையான, மெய்யான தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து மக்களை அணிதிரட்டினால் ஒழிய திராவிடம் என்ன என்பது எங்களுக்கு தான் தெரியும். சீமானுக்கு வந்து 70 விழுக்காடு தான் தெரியும், எங்களுக்கு 100 விழுக்காடு தெரியும். அதனால கவனமாக சீமான் கையாள வேண்டும். எல்லா ஐயப்பாடுகளும் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. 36 லட்சம் வாக்குகள் 2026 சட்டப்பேரவையில் கிடைக்குமா என்கின்ற வினாக்குறி எழுதுது. கவனமாக கையாற்றணும்.
எனக்கு என்ன விஷயம் தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அந்த மேடையில நாம் தமிழர் குறித்து பேசுறாரு. அவ்வளவு கட்சிகள் இருக்கும்போது குறிப்பா நாம் தமிழர் குறித்து பேசுறாரு. ஓகே, நாம் தமிழர் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் ஒரு மத்திய மந்திரி இருக்கக்கூடிய அந்த ஒரு மேடையில பேசுறாருன்னு சொல்லி பெருமைப்படுவதா, இல்ல அதுக்கு திரும்ப அண்ணன் சீமான் அவர்கள் வா மோதி பார்த்துக்கோன்னு பேசுறாரு, அதை நினைச்சு கவலைப்படுறதா?
பிரதமர் அதாவது நான் பேசியிருக்கிறேன், வருண்குமார் பஞ்சாப் தலைநகர் சண்டிகாரில், அதில் நீங்கள் சொன்னது போல ஒன்றிய அமைச்சர்களையும் பிரதமரையும் வைத்துக்கொண்டு அல்லது அவர்கள் பங்கெடுத்த நிகழ்ச்சி பேசுவது என்பது நாம் தமிழர் கட்சி அகில இந்திய அளவுக்கு பேசு பொருளாக்கி இருக்கிறார் என்று எடுக்கலாம். செந்தமிழர் சீமான் பெயரை, தமிழ்நாட்டுக்குள் இருந்த பெயரை இந்தியா முழுவதும் சீமான் யார் சீமான் யார் என்று அகில வடநாட்டு தலைவர்கள் அல்லது வடநாட்டு அரசியல் பார்வையாளர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி இருப்பதாக நான் கருதுகிறேன்னு பேசியிருக்கிறேன்.
ம்.
அது அப்படிதான் எடுக்கணுமே தவிர, நன்றி வருண்குமார், இன்னும் கூடுதலாக பேசுங்க, மடியில் கணம் இல்லைன்னா வழியில் உங்களுக்கு என்ன பையன்.
பயம்.
அருண்குமார் பேசின பிழை. நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத அமைப்பு அல்ல.
கட்சி இல்லை.
பிரிவினைவாதம் என்றால் தனி நாடு. இப்போ அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று அண்ணா முழங்கினார், பெரியார் பேசினார்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் 1957 தேர்தல் நிற்கும்போது அந்த முழக்கத்தை முன்வைத்து தான் நின்றாங்க. அந்த முழக்கத்து 15 சட்டமன்ற உறுப்பினர்களை முதல் தேர்தலிலே கொடுத்தாங்க தமிழ்நாட்டு மக்கள். அப்புறம் பிரிவினைவாத தடை சட்டம் வருகிறது என்று நேரு ஒரு அறிவிப்பு கொடுத்தார் அந்த காலத்தில். ஆனால் அந்த அறிவிப்பு உண்மையிலே தமிழ்நாட்டை நோக்கி இல்லை, அது வடகிழக்கு மாநிலங்களை நோக்கி. அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா இப்படிப்பட்ட மாநிலங்களில் அந்த சீனா போர் வந்ததில்ல, அதனால இப்போ அருணாச்சல பிரதேசம் சீனாவுக்கு மிக அருகில் இருக்குது.
ம். ஆமா.
அதில் பாதி இடம் என் இடம் அவன் இன்னைக்கும் உரிமை கொண்டாடிட்டு இருக்கான்.
ம்.
அங்கிருந்து போகக்கூடிய இந்திய ஆட்சி பணியாளர், நீங்கள் எல்லை கடவு பாஸ்போர்ட் வாங்க வேண்டாம், நீங்கள் எங்கள் நாட்டுக்காரங்க எங்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு அங்கே உள்ள அதிகாரிகள், சீனா நாட்டு அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக கேட்குறாங்க. அந்த வடகிழக்கு மாநிலங்களை மனதில் வைத்து கொண்டு தான் நேரு அறிவித்தார். ஆனால் அப்படி ஒரு சட்டமே வரவில்லை. அண்ணா அந்த சட்டத்தை காட்டி திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டுட்டார். அப்புறம் அடைந்த அது மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிற முழக்கத்துக்கு வந்தாங்க. மாநில சுயாட்சி தீர்மானம் 74 போட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து பல முறை ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. பல பேர் சொல்லுவாங்க, பிரிவினைவாத கட்சி பிரிவினைவாத கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்திய ஆட்சி பணியாளர்கள், இந்திய காவல் பணியாளர்கள் திமுகவை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா திமுக ஆட்சியில் தான் இருக்காங்க. முதல்ல இந்த மாநாடு நடத்த மாநில உரிமைக்கு எதிரானது தம்பி. அதை சீமான் பேசுறாரா?
இல்ல.
வருண்குமார் எந்த நாட்டில் வேலை பார்க்குறாரு?
தமிழ்நாட்டுல.
அவருக்கு சம்பளம் யாரு கொடுக்குறா?
தமிழக அரசு.
அப்ப இவர் எப்படி அந்த மாநாட்டில் பங்கெடுத்தாரு? அப்ப முதலமைச்சர் அனுமதி பெற்றாரா? அனுமதியை பெற்றிருந்து போனால் அனுமதி கொடுத்தது தவறு தானே. நீங்க மாநில சுயாட்சி பேசக்கூடிய அமைப்பு, மத்தியிலே கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, மாநில தீர்மானம் போட்டவங்க, மாநில உரிமைகளுக்காக நாங்கள் போராடுறோம்னு சொல்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நோக்கி அல்லவா சீமானுடைய கவனம் திரும்பி இருக்கணும். எப்படி அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு போயிருக்கணும். அப்ப மாநில உரிமை வருது, நான் வருண்குமார் அங்க பேசுனது. அப்ப எப்படி இது நடந்தது? அப்ப இதை பற்றியும் கவலை இல்லை, முல்லை பெரியாரை பற்றியும் கவலை இல்லை, காவிரியை பற்றி சீதாராமையா போய் கோரிக்கை வச்சிருக்கிறாரு, ஒப்புதல் தருவார்னு இன்னைக்கு கூட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு ஊடகத்தில் வந்திருக்கு, இதை பற்றியும் கவலை இல்லை.
ம். ஆமா.
வருண்குமார் என்ற ஒரு அதிகாரியை மட்டும் குறி வச்சா இது திராவிட மடைமாற்றம் போலதான் இதுவும் ஒரு மடைமாற்றம்.
ஆனா ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி இல்லைன்னா கடந்த ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் சீமான் அவர்களை பார்த்தோன்னா அவரோட பார்வையும் அவரோட தொலைநோக்கும் வேற மாதிரி இருக்கும். ஆனா அண்மை காலங்களா அவரை சுத்தி நிறைய பிரச்சனைகள் வருதா, இல்ல அவர் மடைமாற்றப்படுகிறாராங்கிற கேள்வி வருது இல்லைங்க ஐயா?
இல்லை வருது இல்லை தம்பி. இப்போ கட்சியிலேருந்து நிறைய பேர், இப்போ நேற்று கூட நிறைய 400-500 பேர் விலகிட்டாங்களாமே, சேர்ந்துருக்காங்க.
ஆமா, 100 பேர் போய் திமுக சேர்ந்திருக்காங்க.
அப்போ திமுக சேருவதற்காக இவர்களை உருவாக்கணும். அவர்கள் விலகி இருப்பதும் சீமானின் தம்பிமார்கள் தானே. அப்போ நீங்கள் என்ன தம்பிமார்களை உருவாக்கி இருக்கிறீங்க? இன்னொரு தமிழ் தேசிய அமைப்பில் சேர்ந்தா சரி, குறைந்தபட்சம் பேராசிரியர் கல்யாண சுந்தரத்தை போல ஒரு தமிழன் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட கட்சியில் சேர்ந்தா கூட பச்சை தமிழன் 1000 தான் இருந்தாலும் துப்பாக்கி சூடு எங்கள் மேலே தூத்துக்குடியில் நடத்தினாலும் எடப்பாடி பழனிசாமி மண்ணின் மைந்தர், பச்சை தமிழன், தொல்குடி தமிழன், வேளாண்மை குடியை சேர்ந்தவர்.
ம்.
அவர் தலைமை ஏற்றா கூட போனா போதும்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நேர் எதிரான திராவிட குட்டையில போய் சேர்றாங்கன்னா அப்படிப்பட்டவர்களே நீங்க உருவாக்கி இருக்கீங்கன்னு கேட்குறோம். அப்போ உங்களுக்கு முன்னால உருவான என்ன ஏன் விட்டீங்க? நான் போனா எனக்கு பதவி கிடைக்காதா? அம்மையார் ஜெயலலிதா என் வீட்டுக்கு இதே இவங்க மாமா நயினார் நாகேந்திரன், செந்தமிழர் சீமானுடைய மாமா நயினார் நாகேந்திரோட அமைச்சருடைய மகிழுந்து என் வீட்டுக்கு வந்தது தம்பி. நயினார் நாகேந்திரன் உயிரோட தான் இருக்காரு, நீங்கள் கேட்கலாம்.
ம்.
அம்மா உங்களை சந்திக்க கூப்பிட்றாங்கன்னு 7 நிமிடம் பேசுனாங்க. அப்படி காலில் விழுகிறத போல விழையே வேண்டாம் தம்பி, நடிச்சிருந்தாலே எனக்கு 2 பெட்டி வந்துடும். என் சங்கரன் கோயில் ஓட்டப்பிடாரம் வாஸ்து ஏதாவது ஒரு தொகுதியை கொடுத்தா நான் அமைச்சராக இருப்பேன். தனபாலெல்லாம் பேரவைத் தலைவராக்கணும் அம்மா ஜெயலலிதா என்னை வந்து அமைச்சராக்க மாட்டாங்களா? நான் போனேனா என்னைய தம்பி நீங்கள் விட்டீங்க? அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது.
ம்.
புலம்பெயர் தமிழர்கள் உலகம் முழுவதும் உங்களை ஆதரிக்கிறாங்க. இப்போ என்னைய கண்டித்து நிறைய பேர் பதிவு போடுறாங்க.
அதுதான் நான் கேட்கணும். அடுத்த கேள்வி எனக்கு அதான் இருந்தது. உங்களோட குமுறல்னு சொல்றாங்கல்ல, கட்சியிலிருந்து நீங்க வெளியேறினதா நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா.
ஆனா கீழே பல பேர் பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டீங்க, உங்களோட குமுறல் நாம் தமிழரோட வளர்ச்சியை ஐயா viyanarasu அவரால் வந்து தாங்கிக்க முடியல.
தம்பி, பதவி கிடைக்கிற கட்சியை நான் உதறி விட்டுருக்கேன் தம்பி. அம்மையார் ஜெயலலிதா விட வலிமையானவங்க இருக்க முடியாது தம்பி. இதை விட இன்னொரு செய்தி பதிவு செய்ய விரும்புகிறேன் தம்பி. 1990 நான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் முதல் முதலில் விடுதலை புலிகளுக்காக தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் தமிழர் தேசியக்கம் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டு மாநாடு தயாரிப்பட்டு என்னை கைது பண்ணி அடைச்சிட்டாங்க. 92 காலகட்டமே நினைக்கிறேன். ஏதோ ஒரு வாய்ப்பில் ஐயா கலைஞரை சந்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் என்கிட்ட கேட்டார், நீ என்ன தமிழ் தமிழ்னு பேசுகிற? அவர் அப்படி தான் பேசுவார்.
ம்.
என்னையா தமிழ் தமிழ்னு பேசுகிற, தமிழன் தமிழன் பேசுகிற, தமிழ்நாடு உரிமைன்னு பேசுகிற, காங்கிரஸ்கார நெடுமாறன் பின்னால் ஏன் இருக்கேன்னாரு. நான் சிரிச்சுக்கிட்டு சொன்னேன், நான் தான் உண்மையான தமிழ் தேசியவாதி, நான் காங்கிரஸ்கார நெடுமாறன் பின்னால் இல்லையா.
ம்.
அவர் காங்கிரஸில் சேருவதற்கு முன்னால் உங்கள் பங்காளி சம்பத்து கூட தமிழ் தேசிய கட்சியில் இருந்தவர், அதற்கு முன்னால் உங்கள் தம்பியாகவே இருந்தவர்னு கலைஞர் சிரிச்சிட்டாரு.
சரி.
அவர் திமுகவில் இருந்தார் தம்பி.
ம்.
திமுகலேருந்து சம்பத்து கூட தான் பிரிஞ்சார். சம்பத்து தமிழ் தேசிய கட்சி. அப்புறம் இவங்களுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை தாக்குதலில் தாக்கு பிடிக்க முடியாமல் பெருந்தலைவர் காமராஜர் தலைமையேற்று, ஏற்கனவே பெருந்தலைவர் காமராஜர் சோவியத் ரஷ்யா போயிட்டு வந்தார். எனவே சம்பத் வந்து அந்த சோசலிச அந்த சித்தாந்த கம்யூனிசம் படித்தவர். எனவே காமராஜர் பின்னால் இந்தியாவை ஒரு சோசலிச நாடாக மாற்றலாம் என்கின்ற சும்மா சொல்லிட்டு போய் சேர்ந்தார். அப்படி போனவர் தானே ஐயா ஐயா நெடுமாறன். நான் ஏற்கனவே அப்படி பார்த்தா திமுகவில் இருந்த நெடுமாறன் தலைமையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு கலைஞரே சிரிச்சுட்டு கிட்டவான்னு சொல்லி என்னை கைப்பிடி பாராட்டினார்.
ம்.
எனக்கே நீ பதில் சொல்லிட்டியே அப்படின்னு. ஏன்னா அவர் அந்த திமுகவில் இருந்தது தமிழ் தேசிய கட்சியை தொடங்கினதால எனக்கு என் வயசு எனக்கு தெரியாது என்று அவர் நினைச்சாரு. நான் அதை அடித்தேன். அப்போது அன்றைக்கே அந்த வாய்ப்பு எனக்கு, நான் ஐயா ஆமையா நான் உங்கள் கூட வந்துடுறேன்னா ஆராசா வந்திருக்க முடியாது, ஆராசா இருக்க வேண்டிய இடத்துல நான் தான் இருப்பேன்.
நீங்க இருந்திருக்கீங்க.
உண்மையில் தம்பி ஆராசா இருக்க வேண்டிய இடத்துல நான் இருப்பேன். அம்மையார் ஜெயலலிதா என்னை அழைத்து பேசினாங்க, கட்சியில் சேர சொல்லி பேசினாங்க. நான் தமிழ் தேசியம் சொன்னேன், அவங்களுக்கு விளங்கலை. அப்புறம் கடைசியில் சொன்னேன், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்களம்மா, நன்றி உள்ள குடிமக்களாக நாங்கள் இருப்போம், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ இங்கே என்ன பதவி கிடைக்க போகுது எனக்கு? பதவி கிடைக்க போகுதா அல்லது சாட்டை துரைமுருகன் போல மாதம் 15 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட போறேனா? நானும் ஒரு காணொலியை நடத்துறேன், இது வரைக்கும் 10 பைசா யாரும் எனக்கு தந்ததில்லை. 1 2 ஒருவர் இருவர் மூவர், ஒரு 2000 3000 இவ்வளவுதான். சாட்டை துரைமுருகனுக்கு நாங்கள் தமிழ் தேசியம் பேசணும், அடிபட்ட மிதிப்பட்ட சித்திரவதைகள் ஏற்றோம், சிறைக்கு போனோம், வாழ்க்கை இழந்தோம், குடும்ப வாழ்க்கை என்பது இல்லை, பிள்ளைகளை நல்லபடியாக வைக்க முடியல, ஆயிரக்கணக்கான குடும்பங்கள். நான் ஒரு படம் அனுப்புறேன், தங்கத்துறை ஒரு பேரு, வள்ளியூர் குடும்பமே ஒரு அரசு அதிகாரியை வேலை பார்த்தார் தம்பி. 80ல 25,000 சம்பளம் பெற்றார் தஞ்சாவூர்ல. குடும்பமே சீரழிஞ்சு போச்சு தம்பி. பெற்ற மகளை கட்டி கொடுக்க முடியாம இன்னைக்கு அந்த பிள்ளை தஞ்சாவூர்ல குப்பை பிறக்கிறா தம்பி. எவ்வளவு வேதனை இருக்கும் தமிழ் தேசியத்துல. உங்களை மாதிரி லட்சக்கணக்கில் தமிழ் தேசியம் பேசிட்டு புலம்பெயர் தமிழர்கிட்ட வாங்கிட்டு சொகுசுக்காரில் போயிட்டு இருக்கிறோம். சொல்லுங்க பார்ப்போம். பிச்சை இன்னைக்கு என்ன வாங்க நான் காட்டுறேன். தஞ்சாவூர்ல தெருவில் பிச்சை அந்த தாளை பொறுக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்கா ஒரு பிள்ளை. 25,000 சம்பளம் வாங்கினார் வள்ளியூர் அவர். அப்படி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள். அதுல ஒருவன் தப்பி பிழைத்தவனா அந்த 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 களத்திலிருந்து தப்பி பிழைத்து ஓரளவு குடும்பத்தை தாழ விடாம, அது என்னுடைய உழைப்பு, முயற்சி, தொலைநோக்கு பார்வை. பொழிலன் கூட நான் சிறையில் இருந்தவன் தானே. எவ்வளோ பெரிய வழக்கு, நீ என்ன வழக்கு சந்திச்ச? என் தம்பியை கங்க seeman என்ன வழக்கு சந்திச்ச நீங்க? இந்திய ராணுவத்தை இலங்கையிலிருந்து உடனே வெளியேற்ற சொல்லி நடந்த போராட்டத்தில் நாங்கள் கைது பண்ணி கைதாகி சிறையில் இருந்த தம்பி சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கணும். வடிவேல் ராவணன் இருக்கார் பொதுச் செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி, தைலாபுரம் தோட்டத்தில் முதல் ஆள் அவரு, ரெண்டாவது ஆள் பொழில, நான் 24வது ஆள். நாம் தமிழர் கட்சியில் சாட்டை திறமை எதை சந்திச்சாரு? இடும்பவனம் கார்த்திக் எதை சந்திச்சாரு? seeman எதை சந்திச்சாரு? திரைப்பட இயக்குநராக சிறைக்குள்ள போனாரு. எல்லா வசதியும் புதுச்சேரியில் அவர் செஞ்சு கொடுத்தாங்க. திராவிட கழகத்தவர்கள் வேலூர்ல எல்லா வசதியும் செய்து கொடுத்தாங்க. எங்களுக்கு தனிமை சிறையில் அடைபட்டு கிடந்த தம்பி, நீ இன்னைக்கு மாசம் 15 ரூபா வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, சொகுசு காரில் போயிட்டு இருக்க. தமிழ் தேசியம் அதான். உடனே தமிழ் தேசியம் பேசினா சோழனா பைய போட்டுக்கிட்டா போக முடியாதா? வேண்டாம் தான். அதுக்கு ஈகல் செய்யணும் இல்லை, மெய்யான கழுத்தில் நிற்கணும். போலியா சத்தம் போட்டுக்கிட்டு நான் தமிழ் தேசிய சிக்கலுக்கு திசை மாற்றிக்கிறேன்னா இது எந்த வகையில் நியாயம்? மனச்சான்று உள்ள seeman எனக்கு பதில் சொல்லணும்.
சரிங்க ஐயா, பயணத்திற்கு வாழ்த்துக்கள். காத்திருந்து பார்ப்போம், காலம் பதில் சொல்லும்.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.
நன்றிங்க ஐயா.